என்னடா எடுத்துட்டு போறான் டேய்? ஆனா பொக்காம தூக்கிட்டு போறான், முட்டை பொக்காம. டேய் டேய் ஓடிட்டாடா. டேய் வாடா, வாடா, நான் தரேன்டா, வாடா, இன்னும் ரெண்டு தரேன் வாடா. காரம் கொஞ்சம். ம்
காரம் பச்சை மிளகா.
ம் மேலே கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம்பா. இல்லைன்னா எண்ணெய் ஊற்றாதான் நல்லா டேஸ்ட் நல்லா வரும்பா.
முட்டை கலங்கியாச்சு, வெங்காயம் போட்டு கலக்கலாம். போடு.
முட்டை பணியாரம் சுடுறங்க, நாம கிளீனா சாப்பிட்றோங்க, நல்லா அரி மாதிரி இருக்கணும். எப்படி சூப்பராக இருக்கணும் இன்னைக்கெல்லாம். வாங்க
செம்மையா சாப்பிட்றோம்.
இன்னைக்கு ஒரு புடி பிடிக்கிறோம்.
மச்சான்.
மாமா.
ஆ மச்சான், இன்னைக்கு முட்டை பொக்கா சுட்டலாம் மச்சான்.
எதுக்கு?
நீங்க இத்தனை நாளாக வந்து எல்லாரும் மாவுல தான் சுடுவாங்க.
ஆ ஆமா.
இன்னைக்கு வந்து நான் பச்சை மிளகாய் எடுத்துட்டு கீழே நான் கார சாரமா நம்ம முட்டை வாங்கின்னு வந்துட்டு முட்டை பொக்கா சுடுறேங்க.
ஆ ஆ ஆ முட்டை போக்கா சுட்டு கொடுக்குற?
ஆமா ஆமா.
ஆ மாமா, இன்னைக்கு முட்டை போக்கா சு சுட்டு தர.
ஆ சொல்லு மச்சான். ஆமா, கிளீனா.
அது என்ன பண்ணலாம், மூணு பேரும் சேலஞ்சு பண்ணலாம்.
ஆ சரி மச்சான், சரி மச்சான்.
யார் எவ்வளோ சாப்பிட்றாங்களோ பார்க்கலாமா?
ஆ பார்த்துடலாம்.
நான் தான் சாப்பிட போறேன்.
சரி நீ சாச
மாமா, நான் தான் ஜெயிக்கிறத. என்ன தரேன்?
வா மச்சான், நான் தரேன் மச்சான், ரெண்டு முட்டை மக்கா தரேன் உனக்கு. ரெண்டு நாள் நேரம் சாப்பிடு வா மச்சான். நீ நல்லா கிளீனா.
எனக்கு மாமா muttai paniyaram செய்கிறோம். தேவையான மசாலா
முட்டை paniyaram சொல்றதுக்கு முட்டைப்பா நல்லா செமையா சமைக்கிறோம், நல்லா செமையா சாப்பிட்றோம் நம்ம.
முட்டை பணியாரத்துக்கான செட்டிப்பா, வாங்கப்பா போகலாம்.
என்னப்பா இருட்டு கட்டிட்டு இருக்குது இன்னைக்கெல்லாம், காட்டு பகுதி ஆட்டக்குது, இதெல்லாம் இருட்டாக்குது. இன்னொரு நாளைக்கு கூட்டிட்டு வந்து உங்களெல்லாம் நண்டு பிடிச்சி நண்டு குழம்பு வைக்குவோம். நல்லா சபையா சுவையா சாப்பிட்றோம், நல்லா கிளீனா சாப்பிட்றோம். இந்த இடம் கொஞ்சம் செல்லி அடங்குது. சீக்கிரம் எல்லாம் வேற பெருக்கிட்டு வரேன் நான். ரெடியா வச்சு ரெடி பண்ணிட்டு முட்டை பணியாரம் சுட்டு இன்னைக்கு முட்டை போக்கா பற்றி அருமையா சாப்பிட்டு சுவையா இன்னைக்கு மூணு நாலு பேரும் சுவையா யாரா இது ஜெயிக்க பார்க்க நாளைக்கு. டேய் ம் இந்தாப்பா வேறவே சுவாமி, இந்தாப்பா.
எவ்வளோ நேரம் ஆச்சு அது வேற?
ஆமாப்பா இந்தாப்பா.
சாமி ஆண்டவனே கடவுளே, அடுப்பத்தாக்கிறோம். கல் சூடு ஏறணும், ரொம்ப நேரம் கல் வச்சுக்கலாம்.
மாமா சீக்கிரம் இதெல்லாம் கட் பண்ணிக்கினேன்.
சொல்லு மச்சான், சொல்லு மச்சான்.
சேலஞ்சு வேறு பண்ணுன்னு சொல்லிங்கிற.
ஆமாம் மச்சான், சீக்கிரம் பண்ணு.
மழை வேற வர மாதிரி இருக்குது.
ஆமாம், மழை மண்ணை பண்ணணும். டக்குன்னு கட் பண்ணிட்டு கிளீனா எல்லாம் ரெடி பண்ணா தான் டக்குன்னு நம்ம சீக்கிரமா நாம் பண்ணி சாப்பிட்டு போகிற மாதிரி கீணும்.
ஆ ம் ஆ சரி மாமா.
அப்போ மழை வர மாதிரி இருக்குது.
ஆமாம் மாமா.
அதனால வந்து நம்ம சீக்கிரம் செஞ்சு சாம சமைச்சிட்டு இந்த முட்டை பொக்காவை இன்னொரு நாளைக்கு எப்படின்னு பார்க்கணும் கிளீனா.
ஆ ம் ஆ சரி மாமா.
எப்படி? ஆமாம், போடு. மட மட நல்லா கட் பண்ணி சக்கு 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 சக்குன்னு மச்சான்.
மாமா ஆ கிலோ மாமா, தலை தலையை எடுத்து வை மாமா, குச்சி குச்சி நல்லா வேணாம்.
கொத்தமல்லி தலை கொத்தமல்லி தலை நான் கிளி போட்டுமா? தலை தலையமா? சரி மச்சான், சரி மச்சான், நீ சொல்ற மாதிரி நான் கேட்குறேன்.
சரி மாமா, டைம் ஆயிடுச்சு மாமா, மழை வர மாதிரி இருக்குது.
ரெண்டு புக்கா ஒரு ரெண்டு ஆ ரெண்டு புக்கா சேர்த்து தான் கொடு மச்சான் எனக்கு மச்சான்.
ஆ சரி மாமா, அப்படிதான் ஆகட்டும், உனக்கு இல்லாதா.
ஏன் மச்சான் பண்ற நீ போ மச்சான். வேலை மட்டும் எனக்கு தாசியா வைக்கிறா. ஒரு ரெண்டு புக்கா மட்டும் எனக்கு கொடுக்கல தாசியா.
ஆ சரி மாமா, ஆகட்டும் மாமா, உனக்கே உனக்கோசரம் தான் மாமா புக்கை சொல்கிறோம்.
ஆ அன்னைக்கு தான் ஏமாத்தி விட்டீங்க பையன். ஆ சரி மச்சான், சரி மச்சான், அப்படின்னா பரவாயில்ல.
ஆ ஆ
நல்லா கிளீனாக பண்ணி நல்லா என்ன கொஞ்சம் தாசியா போட்டாதான் மச்சான் நல்லா சுவை நல்லா இருக்கும்.
அப்படியா?
சும்மா சூப்பராக இருக்கும். ஆமா, ம் ம் நான் நான் சாப்பிட்டு பார்த்த பின்னாடி தான் நீ சாப்பிடணும்.
எனக்கு ரெண்டு தெரியுதா?
ம் ம் நீ இடத்துல வாங்கி வச்சுக்கூடாது என்ன.
ஆ சரி மாமா, அப்படியே ஆகட்டும். ஆ ஆ
ஆமா, எப்படின்னு பார்த்துட்டு அப்புறம் நான் சொல்றேன்.
ஆ ஆ சரி மாமா.
நீ மொல்லா சாப்பிட, நான் டக்கு டக்குன்னு சாப்பிட்டுக்கிறேன்.
அப்படியா?
ஆமா மச்சான், ஆமா நான் சுவை.
அப்ப எனக்கு முன்னே ரெண்டு சேர்த்து சாப்பிடலாம்னு பாக்குறேன்.
ஆமாமா, அப்படி சாப்பிட்டா தான் நான் டேஸ்ட் எப்படின்னு பார்த்து சொல்ல முடியும் மச்சான்.
ஆ சரி மாமா.
அது தெரிஞ்சுக்க ஃபர்ஸ்ட்.
ஓ ஆ ஆ
நான் ஒவ்வொன்று சொன்னேன்னா நீ மனசுல வச்சு வச்சுக்கோ. அப்புறம் மட்டும் இன்னொரு நாளைக்கு பண்ணும்போது நம்ம நீ சொல்லும் போது நான் பேசிக்கிறேன் மச்சான்.
ஆ ஆ சரி மாமா.
சரி மச்சான்.
ஆளை தண்டில் எண்ணெய் விட்டு தேய்ச்சிக்கலாம். சூடு அடிக்குது. ஆ முட்டை முட்டை சுட்டுட்டா.
வாங்கப்பா, முட்டையை உடைச்சிக்கலாம்.
ஆ படி.
ஏய் ஓடுக்கிட்டே நம்ம போட்ட இருக்கல, உஷாரா பார்த்து போடுங்க. நல்ல முட்டையாக இருக்குதா பாருங்க கிளீனா.
ஆ
அப்புறம் நல்ல முட்டையாக இருக்குதா பார்த்து செக் பண்ணிக்க, எல்லாமே செக் பண்ணி போடு.
இதெல்லாம் நல்ல முட்டை தான்.
ம் முட்டை ஓடு முடிஞ்சு லாஸ்ட்டு மட்டும் இன்னொன்று கீழே இருப்பா, இன்னொன்று தம்பி.
முட்டை முடிஞ்சு வந்துருச்சு. லாஸ்ட் முட்டை இது எந்த அது உழுது எழுந்தெல்லாம் காலி.
அதான் அதான் ஆச்சு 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 ஆச்சுப்பா, நம்மளது ஆச்சு. அந்த பையனா ஒன்று ஊற்றி விட்டான் கீழே உடச்சி. ம் என்னமோ நான் விட்டு ஒரு முட்டை கம்மியாக விடலாம் விடு.
சரி மாமா, இப்போ தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம்பா. உப்பு போட்டாச்சு. இப்போ நல்லா கலக்கி விட்டுக்கலாம். முட்டை கலங்கியாச்சு. வெங்காயம் போட்டு கலக்கலாம். தம்பி வெங்காயம் போடு. மாமா அந்த பச்சை மிளகா எடு.
சொல்லு மச்சான். இந்த எட்டுன்னு வர மச்சான். பச்சை மிளகாய் எப்பா சுவாமி. ம் இந்த மச்சான் பச்சை மிளகாயே
போடு மாமா.
கொத்தமல்லி
கொத்தமல்லி எடு.
மச்சான். கருவேப்பிலை போட்டா எல்லாம் கிளீனாக மிக்ஸி நல்லா கிளீனாக மிக்ஸ் பண்ணி போடலாம் மச்சான்.
போடு மாமா. ஆமாம் ஆமாம், அதெல்லாம் நான் பண்ணிக்கிறேன்.
நல்லா நல்லா க்ளீனாக க்ளீனாக டேஸ்ட் டேஸ்ட் அதிகமாக பண்ண மச்சான்.
ஆம்லேட்டு போட்டு நம்மளுக்கெல்லாம் ட்ரைனிங் இது.
சூப்பராக இருக்கணும் கும்முன்னு.
மிளகுத்தூள், கரம் மசாலா போட்டுக்கலாம், கலக்கலாம். மாமா மாமா,
சொல்லு மச்சான்.
அந்த சட்டி காஞ்சா?
சட்டி காஞ்சினே இருக்குது மச்சான். எட்டுன்னு வந்தா மச்சான் நீ எட்டுன்னு வா மச்சான்.
முக்கா சட்டி
நீ மச்சான் பாரு, செக்கில் ஆட்டின எண்ணெய், நல்லெண்ணெய், அருமையான எண்ணெய் பாரு.
ம் நல்லெண்ணெய். ஆ
நல்லா க்ளீனாக போட்டு நல்லா சட்டியெல்லாம் சூடு ஏற்றி நல்லா க்ளீனாக எண்ணெய் போட்டால் தான் நல்லா டேஸ்ட் நல்லா இருக்கும்.
ம் ம் ஆமாம். ம்
அப்போ தான் நல்லா இன்னும் ரெண்டு சேர்த்து சாப்பிடுவ நீ. ஆ ஏன் மச்சான்?
ம் ஆமாம்.
சரி. ஆ எடுத்துனா அப்போ கல் சூடு ஆயிடுச்சே.
கல் சூடாயிடுச்சா?
ஆ கல் சூடு ஆயிடுச்சு. கொஞ்சம் சீக்கிரம் வா பட்டுல. மழை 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 இருட்டு கட்டிக்கிச்சே.
ஆ சரி மாமா, வர வரேன். நான் நல்லா கலக்கி வச்சுன்னுக்கிறேன் மாமா.
மழை வர மாதிரி இருக்குது வா மச்சான். மழை வர மாதிரி இருக்குது வா மச்சான், பட்டுன்னு வா.
மழை தான் வர மாதிரி இருக்குது மாமா.
ஆ இந்த பையன் வேற ஒவ்வொரு பேச்சு ஒவ்வொரு பேச்சுங்கிறான். அது என்னன்னு பார்த்துச்சு ரெண்டு சுட்டு கொடுக்கலாம் பையனுக்கு. போ சாப்பிட்டோம் மச்சான். ஆ ஆ சொல்லு மச்சான்.
பாதி பாதி கரண்டி ஊற்றுனாதான்.
பாதி ஆ அரை வாசி அரை வாசி ஊற்று மச்சான். அப்போ தான் நல்லா கரெக்டாக வரும்.
ஆ சரி மாமா.
நல்லா ஒரே ஒரே இது. ஆ அப்படி ஊற்று மச்சான், கரெக்டாக ஊற்று மச்சான். இல்லை மச்சான், நீ ஊற்றுறது கொஞ்சம் நல்லா ஊற்றுற. ம் மேலே கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம்பா. கிளீனாக எண்ணெய் ஊற்றுறதும் நல்லா டேஸ்ட் நல்லா வரும்பா. க்ளீனாக ஊற்று, எல்லாத்துக்கும் போடு. க்ளீனாக போட்டு. ஆ போதுமாப்பா?
போட்டு இது ரப்பா முட்டை பணியாரம் ரப்புறோம், நல்லா சாப்பிட்றோம். திருப்பி திருப்பி விட்டுக்கலாம். நல்லா வெந்து வருது மாமா.
போடு.
பயங்கரமான சுவையாகுது மாமா, வாசனை.
நல்லா நல்லா வாசனை வருது. ஆ போடு போடு மச்சான், போடு மச்சான். நல்லா சுட்டுவிடு. இன்னும் அது கொஞ்சம் வேலையாட்டம். இது இந்த பக்கம் இந்த சென்டர் இருக்கிறத போடு மச்சான்.
இல்லை மாமா, இல்லை மாமா, கொஞ்சம் வேவிட்டு இது மூணு தீ கம்மியாக போகுது.
இந்த சென்டர் இருக்கிறத பாரு. பா சேட்டு பையன் மச்சான்.
மூணு குழிப்பணியாரம் வந்துக்குச்சு.
ஆ ஆ ஆ ஆ போடு மச்சான், போடு மச்சான்.
அப்படியே ஹாட் பாக்ஸில் போட்டுக்கலாம்.
ஆ நல்லா ஹாட் பாக்ஸில் போட்டு வை, எல்லாம் க்ளீனா ஒட்டு மொத்தமாக எடுத்து போடு. நல்லா நல்லா வெந்ததில் எடுத்து போடு மச்சான். க்ளீனாக போடு.
வாங்க, ஒரு முட்டை பணியாரம் நம்ம திருடின்னு ஓடி போயிடலாம். எப்படி திருடுறதுன்னு நான் கத்த சொல்லித்தரேன் வாங்க.
ஆமாம், என்னமோ எட்டுன்னு போகிறான் பாரு.
டேய் என்னடா எடுத்துட்டு போறான் அவன்? டேய் அட பொக்காம தூக்கிட்டு போறான், மொட்டை பொக்காமடா. டேய் டேய் உன் ஓடிட்டாடா. டேய் வாடா வாடா, நான் தரேன்டா, வாடா, இன்னும் ரெண்டு தரேன் வாடா. என்ன மச்சான் பொழுது போயிடுச்சு, பொழுது அமர மாதிரி தெரியுது, சித்துட்டு கட்டிக்கிச்சு. இன்னுமே சுட்டுருந்தா எப்படி மச்சான்? சீக்கிரமாக சுடுங்க மச்சான். பட்டு பட்டு சுட்டதான் டக்குன்னு சாப்பிட்டு டக்குன்னு ருசியெல்லாம் பார்க்கணும் மச்சான். ஏன் மச்சான் கொஞ்சம் வேகமாக தான் பண்ணுங்க மச்சான். ம் ம் பண்ணு மச்சான் சீக்கிரம்.
வேகமானா நீ நினைச்ச மாதிரி ஆகாது மாமா. மெதுவா பரடி, மெதுவா இப்படி திருப்பி நீ புக் நீ எங்கன்னா சுட்டு பார்த்துனுங்கிறியா?
இருட்டு கட்டிக்கிச்சு எவ்வளோ நேரத்துக்கு அப்புறம் வீடியோ வந்து இருட்டில் தான் வரும் நம்மளுக்கு. ஏன் இப்படி பண்ணுறீங்க நீங்கள்? பட்டு பட்டு வேற வை வேற வை. சுட்டு பார்க்கல மச்சான். இன்னைக்கு தான் ருசியை பார்க்கணும் மச்சான்.
ஆ
ருசி இன்னைக்கு பார்த்தா மட்டும்தான் நாளைக்கு பண்ண முடியும் நம்ம.
சுட்டு தரேன்,
வாசனையே தூக்குதுன்னு.
சும்மா சூப்பராக வாசனை கும்முன்னு இருக்குது மச்சான்.
சுட்டு தரேன்.
ஆனால் எண்ணெய் கொஞ்சம் சேர்த்து போடு மச்சான்.
சா எண்ணெயெல்லாம் போதும்.
எண்ணெய் சேர்த்து போடு. நீ எண்ணெய் சேர்த்து போட்டாதான் பாரு. நான் எண்ணெய் போடு, எண்ணெய் போடு.
ஆமா, முட்டை பணியாரம் சுட்டாச்சு.
ஆ சரி மச்சான், நான் ரெடி, வாங்க போலாம்.
சேலஞ்சுக்கு ரெடியா? வாங்க போலாம்.
போகலாம்.
சும்மா பண்ணி
அப்படியே தண்ணி போட்டுட்டு அப்படியே எள்ளில அப்படியே மாறி அப்படியே சாப்பிட்டா
போடு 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 மச்சான், அள்ளி வை, எல்லாம் அள்ளி வச்சுட்டு அப்படி கிளி
அப்படியே வலிச்சு அப்படியே நின்றுடணும்.
அப்படியே.
அப்படியே
என்ன மாமா இப்படி போட்டா?
எல்லாம் அடுக்கு பல்ல அடுக்கு அடுக்கு அப்படி அடுக்கு லெவல் பண்ணலாம்.
கொஞ்சம் அடிக்க அப்படியே அப்படியே நானு எனக்கு எனக்கு
ம் அப்படி நீனும் நானும் எல்லாமே சாப்பிடலாம். அடுக்கு அடுக்கு. ஆ அப்படி வை.
மாமா
ம் சொல்லு மச்சான்.
இது சேலஞ்சு பண்ணலாமா?
பண்ணலாம்.
இது இப்படியே சாப்பிட்டா நீ எவ்வளவு சாப்பிட்ட, தம்பி எவ்வளவு சாப்பிட்டா, நான் எவ்வளவு சாப்பிட்டான்னு தெரியாது.
ஆ ஆ தெரியாது. தாசி சாப்பிட்றீங்க நீங்க.
இந்த கம்பிக்குது இல்லையா, இந்த கம்பியில ஒரு எவ்வளோ கோத்துக்கலாம் ஒரு நாளுக்கு?
நம்ம கம்மியில் கோத்துக்கலாமா? சரி மச்சான், ஒரு அஞ்சு அஞ்சு ஒரு அஞ்சு அஞ்சு ஒரு ஏழு ஏழு கோத்துக்கலாம் மச்சான்.
இல்ல மாமா, அஞ்சு அஞ்செல்லாம் இதெல்லாம் நான் ஒருத்தனே சாப்பிட்டு போவேன்.
ஆ ஒருத்தரே சாப்பிடுவியா நீனு?
ஆமா,
ஃபுல்லாவா?
கோத்தரலாம்.
ஒரு பதினஞ்சு கோக்கலாம் மாமா.
ஓ என்னப்பா எனக்கு கூட்டி போயிடலாம். பதினஞ்சா?
ஆ
ஒரு பத்து கோத்துக்கு மச்சான் போதும்.
பத்தா?
ஆ என்னத்துக்கு நாம என்ன சொல்லலாம் தெரியுமா?
ஆ ஆ ஆமா, ஆ சரி.
இப்ப இதுல வந்து பத்து பத்து கோத்துக்கலாம் மச்சான். பத்து பத்து கோத்துக்குன்னா சரியா போயிடுது மச்சான்.
ஆ
எடு மச்சான், கோது மச்சான், பத்து பத்து
தா கம்பி ரெடி. தம்பி தா உனக்கு ஒண்ணு, மாமா உனக்கு ஒண்ணு.
குடு மச்சான், குடு மச்சான். எனக்கு ஒன்று குடு மச்சான். ஆ ரைட்டு.
அப்படி குச்சி
ம் அப்படி கூச்சிட்டு அப்படி பிடிச்சிட்டா சும்மா சூப்பரா இருக்கணும். ம் ஆ சரி மச்சான்.
ஒன்னொன்னா எடுத்து கொடுக்கலாம். நான் கோத்து கோத்து வைக்கணும்.
ஆ சரி மச்சான், தான் மச்சான் எடுத்து கொடு மச்சான், எடுத்து கொடு. கரெக்டாக கோரு மச்சான்.
மூணு
ஆ நாலு.
மாமா, பத்து கோக்கலாம் இருந்தங்க.
ஆ சொல்லு. ஆமாம் கம்மி பத்தல மச்சான்.
பத்துக்கு இடம் பத்துல ஏழு ஏழு நாள் நிறுத்திக்கலாம் மாமா.
ஆமாம் மச்சான். ஆமாம் ஆமாம் ஏழு நிறுத்திக்கலாம் வேணும், பின்னாடி கூட கோத்துக்கலாம் மச்சான்.
சரி மாமா, இது எனக்கே.
ம் ம் சரி மச்சான், உனக்கு அதில் கோரு மச்சான்.
சரி அடுத்து எடு மாமா.
அதில் ஆ
தம்பி எடுத்து கொடுவா. இது தம்பிக்கு.
வாசனை அடிக்குது தம்பி, வாசனை அடிக்குது. அப்படியே எனக்கு தின்னும் போல இருக்குது இப்ப எனக்கு தெரியுமா? என்னப்பா சுவாமி, இது மாதிரி நான் என்னைக்குமே பண்ணலப்பா. இதுதான் சூப்பரா இருக்குதுப்பா நீங்க. ம் ஆஹா ஊரும் ஊரும் உனக்கு ஏன்னா முட்டை கேட்டு தள்ள இல்லையா?
ஜல்லு வருது மாமா.
அதுல முட்டையை திருடி போயிட்டான் வர. அதுல முட்டை திருடிய முட்டை திருடிட்டான் அன்னைக்கு. ஆ சொல்லு மச்சான்.
மாமா ஏழு ஏழு கோத்துனுக்குது, ஏழு ஏழு சாப்பிடுவோம்.
சரி மச்சான், சரி மச்சான், சரி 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 அப்படி ஆகட்டும் மச்சான்.
அதுக்கப்புறம் பத்துலனா இதை சாப்பிடுவோம். அப்படியும் பத்துலனா இதை ஃபுல்லா சாப்பிடுவோம்.
பத்துனா அது சாப்பிடுவோம் மச்சான்.
Ennappa Sappadu சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மாமா.
சொல்லு மச்சான்.
இப்போது நான் ஒன் டூ த்ரீ சொல்ல போறேன்.
சரி கொஞ்சம் ஆ சரி மச்சான், சரி மச்சான், சரி சாப்பிடு மச்சான்.
ஆனா தொண்டையில மாட்டிக்கும், கொஞ்சம் மெதுவா சாப்பிடுங்க. One
two three.
three Start.
இதெல்லாம் எப்படி இப்போ நாமெல்லாம் கற்றுக்கணுங்க பார்த்தா சுவாமி சூப்பர்பா, அருமை. ம் அப்பா கொஞ்சம் காரமாக தான் இருக்குது மச்சான், என்ன பண்றது?
சூப்பரா மச்சான், நல்லா காரம் காரமாக்குது, நல்லா சளிக்கெல்லாம் விட்டு போற மச்சான். சத்தியமா சொல்றேன், அருமை மச்சான், அருமை. சூப்பர் சூப்பர் லெவல், வேற லெவலு. ம் சூப்பரா இருக்குதா பாப்பா சுவாமி. என்ன உலகமா தாசி மச்சான், அருமை லெவலு வேற.
இதுக்கு முன்னாடி நீங்கள் எங்கன்னா செஞ்சுருக்கீங்களா இந்த மாதிரியா? கருத்துல சொல்லுங்க.
பாப்பா காரம் கொஞ்சம். ம்
காரம் பச்சை மிளகா
வேற லெவலுப்பா. ம் தான் பார்த்து சாப்பிடு மச்சான். சாப்பிட்டு சாப்பிட்டு மச்சான், சா பார்த்து சாப்பிடு. பொறுமை பொறுமை சாப்பிடு மச்சான். பச்சை மிளகாய் சாப்பிட போகிற பார்த்து பொறுமை.
ம்.
காரம் நல்லா இருக்குது, சுவை நல்லா பரவாயில்ல. அப்பா. ம் அருமை அருமை மச்சான். பாப்பா.